Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் இருபது இரண்டாயிரத்தி இருபதுக்கான நடப்பு நிகழ்வுகள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகள் அன்னன்னைக்கே நீங்கள் பார்க்கணுன்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகளில் முதல் உலக நிகழ்வு, ஆசியா பசிபிக் பிராந்தியத்தின் ஆதிக்கம் செலுத்தும் நாடுகளில் அமெரிக்கா முதலிடத்தை பிடித்துள்ளது. சீனா, ஜப்பான் அடுத்தடுத்த இடங்களிலும் இந்தியா நான்காவது இடத்திலும் உள்ளது. ஆசியா பசிபிக் பிராந்தியத்தில் ஆதிக்கம் செலுத்தும் நாடுகளில் முதலிடம் அமெரிக்கா, இரண்டாம் இடம் சீனா, மூன்றாம் இடம் ஜப்பான், நான்காவது இடம் இந்தியா. அடுத்ததாக மலபார் இரண்டாயிரத்தி இருபது என்ற கடற்படை போர் பயிற்சி அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா பகுதியில் அடுத்த மாதம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மலபார் பயிற்சி இந்தியா மற்றும் அமெரிக்கா கடற்படைகளின் இருதரப்பு கூட்டு பயிற்சியாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஜப்பானும் இணைந்து கொண்டது. தற்போது இந்தியாவின் வேண்டுகோளை ஏற்று ஆஸ்திரேலியாவும் இதில் பங்கேற்க உள்ளது. அடுத்ததாக அமெரிக்காவில் ஆண்டுதோறும் இரண்டாயிரத்தி இருபது மூன்று எம் இளம் விஞ்ஞானி போட்டி நடைபெறுகிறது. இந்த இளம் விஞ்ஞானி போட்டியில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பதினான்கு வயது அடங்கிய அனிகா செப்ராலு என்ற மாணவி போட்டியில் வென்று இருபத்தி ஐந்தாயிரம் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் பதினெட்டு புள்ளி மூன்று லட்சம் ரூபாயை பரிசு தொகையாக பெற்றுள்ளார். இது எதற்காக இந்த பரிசு அவங்க பெற்றிருக்காங்க அப்படின்னா, கரோனா வைரஸை கட்டுப்படுத்தும் மூலக்கூறை கண்டுபிடித்த இந்திய வம்சாவளி மாணவி என்ற பெருமை இவரையே சேரும். அடுத்ததாக பார்க்க போகிறது தேசிய நிகழ்வு. இந்திய பத்திரிகை ஆசிரியர்கள் சங்க தலைவராக சீமா முஸ்தபா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்திய பத்திரிகை ஆசிரியர்கள் சங்க தலைவராக சீமா முஸ்தபா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அடுத்ததாக கூட்டுறவு நிறுவனங்களால் சுகாதார கட்டமைப்பை உருவாக்க தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகத்தின் ரூபாய் பத்தாயிரம் கோடி மதிப்பிலான ஆயுஷ்மான் சஹாகர் நிதி திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஆயுஷ்மான் சஹாகர் நிதி திட்டம். அடுத்தது இந்திய புலனாய்வு பணியகத்தின் சிறப்பு இயக்குநராக சுனில்குமார் பன்சால், அக்ஷய் குமார் மிஸ்ரா, சாமராஜன் மற்றும் ஸ்வகத் தாஸ் ஆகியோரை மத்திய அரசு நியமித்துள்ளது. அடுத்தது சீக்கிய மதத்தை நிறுவிய குருநானக்கின் ஐநூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்த நாள் விழா வரும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் கொண்டாடப்பட உள்ளது. அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சி மன்ற ஆய்வகத்தின் உதவியுடன், அதாவது சிஎஸ்ஐஆர் ஆய்வகத்தின் உதவியுடன் இமாலய உயிரி தொழில்நுட்ப நிறுவனமான ஐஹெச்பிடி இமாலயாவின் லாகுல் சமவெளியில் பெருங்காய சாகுபடியை மேற்கொண்டுள்ளது.
அடுத்தது, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் உருவாக்கியுள்ள சாண்ட் எனப்படும் ஸ்டாண்ட் ஆஃப் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. இது எந்த சோதனை தளத்தில் சோதனை செய்யப்பட்டதுன்னா சண்டிப்பூர் சோதனை தளத்தில் சோதனை செய்யப்பட்டது. அஸ்ஸாமில் அமைக்கப்பட உள்ள நாட்டின் முதல் மல்டி மாடல் லாஜிஸ்டிக் பூங்காவிற்கு மத்திய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அக்டோபர் இருபது, அதாவது இன்று அடிக்கல் நாட்டுகிறார். மத்திய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி. அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி council C S I R central mechanical engineering ஆராய்ச்சி நிறுவனம் சிஎம்இஆர்ஐ திடக்கழிவு செயலாக்க வசதியை உருவாக்கியுள்ளது. அடுத்தது, கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்தியா அமெரிக்கா இடையே கையெழுத்தான தளவாட பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் இராணுவ வீரர்களுக்காக அமெரிக்காவிலிருந்து குளிர்கால உடைகளை வாங்கியது இந்தியா. அடுத்ததாக, உத்தரப்பிரதேசத்தில் பெண்களுக்கு எதிராக குற்றங்களில் ஈடுபடும் சமூக விரோதிகளுக்கு எதிராக செயல்படும் பசுமை குழுக்கள் அமைக்கும் திட்டத்தை அந்த மாநில அரசு தொடங்கியுள்ளது. பசுமை குழுக்கள் அமைக்கும் திட்டத்தை தொடங்கிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் ஒன்று முதல் ஃபோஸ்கோஸ் என்னும் ஃபுட் சேஃப்டி கம்ப்ளையன்ஸ் சிஸ்டம் நாடு முழுவதும் செயல்பட போவதாக அறிவித்துள்ளது. ஃபோஸ்கோஸ் அமைப்பு ஜூன் இரண்டாயிரத்தி இருபது முதல் தமிழ்நாடு, டெல்லி, குஜராத், ஒடிசா, சண்டிகர், கோவா, மணிப்பூர், புதுச்சேரி மற்றும் லடாக் ஆகிய ஒன்பது இடங்களில் செயல்பட்டு வருகிறது. அடுத்ததாக விளையாட்டு செய்திகள். டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் டென்மார்க்கின் ஆண்டர்ஸ் ஆண்டன்சன், மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஜப்பானின் நஜோமி ஒகுவோரா ஆகியோர் சாம்பியன் ஆகினர். அடுத்ததாக இன்றைய முக்கிய தினங்கள். இன்றைய முக்கிய தினங்கள் அக்டோபர் இருபது வேர்ல்டு ஆஸ்டியோபோரோசிஸ் டே மற்றும் இன்று உலக புள்ளியியல் தினம். அவ்வளோதான். இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிவடைகிறது. இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகளை பார்க்க மறக்காம எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் VETRI SIRAGUGAL வாலண்டினா. Thanks for வாட்சிங்.